வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் நம்ம திருச்செந்தூரில் ஸ்டே பண்ணுறதுக்கு வந்து ஒரு அருமையான ரூம்பு. அதாவது நீங்கள் 2 ஃபேமிலி 3 ஃபேமிலி அந்த மாதிரி போனால் ஒரு 8 பேர் டு 10 பேருக்குள்ளே தங்குற மாதிரி இருந்தால் ஒரு சூட் ரூம் எடுத்துக்கோங்க. இந்த ரூம்பு எங்கன்னா சிவமுருகன் லாட்ஜிங். அதாவது கோயிலுக்கு முன்னாடி அந்த இதில் அந்த மணி ஐயர், ரமேஷ் ஐயர் ஹோட்டல் அந்த இதில் இருக்கு இல்லையா, மணி ஐயர் ஹோட்டலை தாண்டி லெஃப்ட் சைடில் ஒரு சந்து போகும். அந்த இதில் ஒரு 6-7 பில்டிங் தாண்டி இந்த சிவமுருகன் லாட்ஜ் வந்து வருது. இது வந்து கார் எல்லாமே பார்க் பண்ணிக்கலாம், நல்லா நீட்டாக இருக்குது. அதே மாதிரி டிரைவருக்கு வந்து தனியாக பெட்டு தந்துடுறாங்க. அதுமாதிரி நீங்கள் ரூம்பு புக் பண்ணுறது வந்து ஈவினிங் வந்து ஒரு 3 to 4 அங்கே போகிற மாதிரி பார்த்துக்கோங்க. முன்னாடியே நீங்கள் ஃபோன் பண்ணி புக் பண்ணி வச்சுக்கலாம். வெக்கேட் பண்ணுறது அந்த 3 to 4 தான், மறுநாள் 24 ஹவர்ஸ். நாங்கள் போனதில் இதில் வந்து 3 பெட் இருந்தது. ஒரு 10 பேர் வரைக்கும் தங்கலாம். நல்லா அருமையாக இருந்தது. வாடகை வந்து 6750 ரூபா டோட்டலாக ஒரு நாளைக்கு. Thank you friends.